ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிர் என்பது நீயடி நாவல் பகுதி 15. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கைது செய்யப்பட்ட டாக்டர் கைலாஷின் மனைவியும் மகனும் காவல் நிலையத்தில் வழக்கறிஞரோடு வந்திருந்தாலும் அவரை பார்க்க கூட காவலர்கள் அனுமதிக்கவில்லை. சாட்சிகள் கலைக்கப்படும் என்ற நொண்டி சாக்கை தான் அவர்கள் முன்வைத்தனர். ஆனால் வந்த சில நிமிடங்களிலேயே நிலா அவரை வெளியே கொண்டு வந்ததும் கைலாஷின் மனைவி சுனந்தா நிலாவின் கரத்தை பிடித்து கண்ணீர் மல்க நன்றி கூறினாள். அந்த கொலை நடந்த நேரம் அவர் எங்க இருந்தாருன்னு சொல்ல முடியாத நிலைமம்மா. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேணும்னே அவர் மேல வீண் பழி போடுறாங்க. நீங்க செஞ்ச உதவிய ஒரு நாளும் மறக்க முடியாது. ஆமா நிலாக்கா, எங்க பாட்டி உயிரை காப்பாத்தி இருக்கீங்க. இப்ப எங்க அப்பாவையும் வீண் பழியிலிருந்து காப்பாத்தி இருக்கீங்க. ரொம்ப நன்றிக்கா. கைலாஷின் மகன் பத்ரிநாதும் கண்ணீரோடு கூற, டாக்டர் சார் எந்த தப்பும் பண்ணி இருக்க மாட்டாருன்னு நான் உறுதியா நம்புறேன். அதனாலதான் நான் அவரை காப்பாத்தினேன். ஆமா, அவர் எந்த தப்பும் பண்ணல. அது எனக்கும் என்னுடைய மகனுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா எங்களால அவரை காப்பாத்த முடியல. இது உங்க வாழ்க்கையில ஏதும் பிரச்சனை ஆயிடாதுல்ல? சிறிது தயக்கத்தோடும் கவலையோடும் சுனந்தா கேட்க, வராது. ஒருவேளை வந்தா கூட அது என்ன பாதிக்காது. நீங்க கவலையை விடுங்க. சார கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. நிலா, சாயந்தரம் வீடு வரைக்கும் வாமா, உங்ககிட்ட பேசணும். டாக்டர் கைலாஷ் கூற, ஓகே டாக்டர், நான் வரேன். அப்புறம் நீ கிளம்புமா, எங்களுக்கு இங்க 1-2 வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு தான் நாங்க வீட்டுக்கு போறோம். Okay doctor. நிலா தான் முதலில் கிளம்பினாள். கன நேரத்தில் செய்தி காட்டு தீயாக பரவ கொலையுண்ட வசந்தியின் கணவர் டாக்டர் கைலாஷ் மீதுதான் தனக்கு சந்தேகம் என்றும், அடிக்கடி டாக்டர் கைலாஷ் வசந்தியை அழைத்து பேசியதாகவும், வசந்தியும் அடிக்கடி டாக்டர் கைலாஷை அழைத்து பேசியதாகவும், சில நாட்களாகவே வசந்தி எதையோ பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாள் என்றும், டாக்டர் கைலாஷை பார்த்துதான் அவள் பயந்து நடுங்கினாள் என்று தனக்கு சந்தேகம் இருப்பதாகவும், பணத்தை கொடுத்து சாட்சிகளை விலைக்கு வாங்கி கொலை குற்றத்திலிருந்து டாக்டர் தப்பிவிட்டார் என்றும், பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் நிலா அவருக்கு துணை போகிறாள் என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஒரே நாளிலேயே பிரச்சனை பூதாகரமாக வெடித்து ஊடகங்களில் பேசும் பொருளாக மாறிவிட டாக்டர் கைலாஷ் மீது பல குற்றச்சாட்டுகள் பல இடங்களில் இருந்தும் கடிதங்கள் மூலமாகவும் தொலைபேசி வாயிலாகவும் வர, வசந்தி கொலை வழக்கையும் டாக்டர் கைலாஷ் மீது கூறப்படும் குற்றச்சாட்டையும் விசாரிக்க திறமையான ஒரு அதிகாரியை நியமிக்குமாறு காவல்துறைக்கு அரசியல் தலைவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். திறமையான ஒரு அதிகாரியை நியமித்து வழக்கை சரியான வழியில் விசாரித்து வசந்திக்கு நீதி வழங்கப்படும் என்று காவல்துறை உயர் அதிகாரி டிஜிபி கூற, பிரச்சனை ஓரளவு ஓய்ந்தாலும் ஊடகங்கள் விடுவதாக இல்லை.
அவை தங்கள் கற்பனை கதைகளை அவரவர் விருப்பத்திற்கு வலைதளங்களில் பரப்பிக் கொண்டிருக்க, இதனால் நிலாவின் நிச்சயதார்த்தம் நின்று விடுமோ என்று பயந்தான் நிரஞ்சன். ஆனால் ஈஸ்வர் நிரஞ்சனை அழைத்து, டேய், நிலா காசுக்கு ஆசைப்பட்டு பொய் சாட்சி சொல்றான்னு யார் வேணாலும் சொல்லட்டும், அதை நான் நம்ப தயாரா இல்ல. நிச்சயதார்த்தம் எல்லாம் நின்னு போகாது, நீ தைரியமா நிச்சயதார்த்த ஏற்பாடையெல்லாம் செய். ஈஸ்வர் கூற நிரஞ்சனின் மனதில் படர்ந்து கிடந்த கார் மேகம் விலகியது. ஆனால் மறுநாளே நிலாவிடம் பேச வேண்டும் என்று கூறி ஈஸ்வர் அவளை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். அவனது அப்பா, அம்மா, அக்கா, அக்காவின் கணவர், ஈஸ்வர் அனைவரும் அவளை சூழ்ந்து அமர்ந்தனர். நீ ரொம்ப புத்திசாலிதாம்மா. அந்த டாக்டரை காப்பாத்துனதுக்கு அந்த டாக்டர் உனக்கு எத்தனை கோடிமா கொடுத்தாரு? ஈஸ்வரின் அப்பா கேட்க நிலாவுக்கு அதிர்ச்சி. நான் காசு வாங்கினதா உங்ககிட்ட யார் சொன்னா அங்கிள்? சிறிது கோபமாகவே கேட்டாள் நிலா. அப்புறம் எதுக்குமா பொய் சொல்லி அந்த கைலாஷ கொலை குற்றத்திலிருந்து காப்பாத்துன? அவனை பத்தி ஊரே தப்பா பேசுது. அவரை பத்தி ஊர் வேணா தப்பா பேசலாம், அது ஊர் பேசுறது இல்ல. சில பேர் அவங்க சொந்த தேவைகளுக்காக பொய் குற்றச்சாட்ட ஊர் மக்கள் பேர்ல அவர் மேல சுமத்தி ஊரை பேச வைக்கிறாங்க. அப்படின்னா உனக்கு கைலாஷ் காசு எதுவும் கொடுக்கலையா? இல்ல அங்கிள், அவர் எந்த காசும் கொடுக்கல. ஒரு நியாயமான ஒரு உண்மையான ஒரு டாக்டரை நான் காப்பாத்தி இருக்கேன், அவ்வளவுதான். மத்தபடி காசுக்கு ஆசைப்பட்டு நான் பொய் சாட்சி எல்லாம் சொல்லல. சரி பரவாயில்ல, உன்னாலதான் அந்த கைலாஷ் வெளியே வந்திருக்கான். அதுக்கு இனாமா நீ ஒரு 5 கோடி இல்ல 10 கோடி இல்ல 15-20 கோடி கேட்டா கூட அந்த கைலாஷ் உனக்கு அப்படியே வாரி கொடுப்பான். அந்த ஆளை பத்தி நாங்க ரொம்ப நல்லாவே விசாரிச்சுட்டோம். பரம்பரை பணக்காரனாம்ல. அது மட்டும் இல்ல, இவன் பேர்ல கோடி கணக்குல சொத்து இருக்கு. இவனும் கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கான். ஒரே ஒரு பையன்தான். இவனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் பையனுக்கும் இத்தனை கோடி எதுக்கு? நீ கேக்குற காசு கிடைக்கும். கேக்கும்போது எங்களையும் சேர்த்து மனசுல வச்சுட்டு ஒரு 20-30 கோடியா சேர்த்தே கேளு. உன் கூட சேர்ந்து நாங்களும் லைஃப்ல செட்டில் ஆயிடுவோம்ல. ஈஸ்வரின் அப்பா கூற நிலா ஈஸ்வரை கோபமாக பார்த்தாள். இதுக்காக தான் பேசணும்னு சொல்லி என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா? ஐயோ நிலா, நீ என்ன தப்பா நினைச்சிடாத. அப்பாவுக்கு ஒரு சின்ன சந்தேகம், அத கிளியர் பண்ணணும்னு அவர் சொன்னாரு. அதனாலதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். நீ அவர்கிட்ட இருந்து காசு வாங்கியிருந்தாலும் அதுல தப்பு சொல்ல எதுவும் இல்ல. இந்த காலத்துல காசு இல்லாம வாழ முடியாது. நீ அப்படியே காசு வாங்கியிருந்தாலும் நாங்க அதையெல்லாம் தப்பா எடுத்துக்க போறதில்ல. உனக்கு சப்போர்ட் தான் நிப்போம். இங்க பாருங்க ஈஸ்வர், காசுக்கு ஆசைப்பட்டு எந்த கீழ்த்தரமான வேலையும் செய்யற டாக்டர் நான் கிடையாது. எனக்குன்னு சில பாலிசி இருக்கு. அதை மீறி நான் யாருக்கும் எதையும் செய்ய மாட்டேன். ஓகே, அது இப்ப எல்லாருக்கும் ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. சரி நீ வா, உன்னை நான் வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன்.
நிலாவை திருப்பி அவளது வீட்டில் கொண்டு வந்து விட்டு விட்டு சென்றான் ஈஸ்வர். அவன் வீட்டிற்கு செல்லும் போதும் சரி, திரும்பி வீட்டிற்கு வரும்போதும் சரி, ஒரு வார்த்தை கூட நிலா அவனிடம் பேசவில்லை. அவனும் அவனது வீட்டாரும் தன்னை பற்றி என்ன நினைத்திருக்கிறார்கள் என்று அவளுக்கு புரியவில்லை. ஏனோ அவளுக்கு ஈஸ்வர் மீதும் அவன் குடும்பத்தார் மீதும் கோபம் கோபமாக வந்தது. செல்போனை எடுத்து ஈஸ்வரை அழைத்தாள். எங்க பாருங்க ஈஸ்வர், என்கிட்ட கோடி கோடியா காசு இருக்குன்னு நினைச்சுதான் நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்றீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்க. என்கிட்ட 5 காசு கூட கிடையாது, நான் வாங்குற சம்பளத்தை தவிர. இல்ல நிலா, நான் காசுக்கு ஆசைப்பட்டிருந்தா உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லியிருப்பேனா? நான் காசுக்கெல்லாம் ஆசைப்படல. ஆனா நீ காசு வாங்கி இருப்பியோன்ற சந்தேகம் வந்ததும் அதை வச்சு நம்ம லைஃப்ல செட்டில் ஆயிரலான்ற ஒரு சின்ன ஆசை மனசுக்குள்ள வந்தது என்னவோ உண்மைதான். அதுக்காக எல்லாம் நீ தப்பா நினைச்சிடாத. நிச்சயதார்த்தம் நடக்கும், கல்யாணமும் எந்த தடையும் இல்லாம நடக்கும். நீ தைரியமா இரு என்று கூறி அவன் அழைப்பை துண்டித்தான். அவன் கூறியது போன்று நிச்சயதார்த்தம் எந்த தடையும் இன்றி இன்று மாலை நடந்தேற இருக்கிறது. இப்போது 4 மணி ஆகிவிட்டது. 5 மணிக்கு நிச்சயதார்த்தம். அனைத்தும் தன் கை மீறி போவது போல் நிலாவுக்கு தோன்றியது. என்னையும் மீறி நிச்சயதார்த்தம் நடக்கப் போகுது. கல்யாணமும் இதே மாதிரி நடந்துடுமோ? கண்ணீர் மல்க ஹாலின் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்த நிலாவின் அருகில் வந்து அமர்ந்தாள் நித்யா. நிலா, அந்த சுப்ரியா, சித்ரா, சிந்து 3 பேரும் உன்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறாளுங்க. எனக்கு என்னமோ இவங்க ஈஸ்வர கைக்குள்ள போட்டுக்கிட்டு உனக்கு எதிரா ஏதோ திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு தோணுது. எனக்கா சொல்ற? ஆமடி, அந்த ஈஸ்வர் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல. நேத்து ரொம்ப தற்செயலா நானும் அத்தானும் அவனை மால்ல பார்த்தோம். அவனு எங்களை பார்த்தான். ஆனா பார்க்காத மாதிரி இவ என்னவோ பெரிய இளவரசன் மாதிரியும் நாங்க அவன் வீட்டு வேலைக்காரங்கன்ற மாதிரியும் அலட்சியமா அப்படியே நடந்து போயிட்டாண்டி. முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், அப்பெல்லாம் எவ்வளவு நல்லா பேசுவான், பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டான். இதையெல்லாம் ஏன் நான் உன்கிட்ட வந்து சொல்றேன் தெரியுமா? நீ இப்படி கவலையோட உன்னுடைய சிரஞ்சீவிய நினைச்சிட்டு வேதனைப்படுறத பார்க்க சகிக்கலடி. சந்தோஷமா இரு. இந்த கல்யாணத்தை நீயும் நானும் நிப்பாட்ட வேண்டிய அவசியமே இல்ல. அவளுங்க 3 பேரும் சேர்ந்து கல்யாணத்தை ரொம்ப சூப்பரா நிப்பாட்டிடுவாளுங்க. இந்த சனிய சுப்ரியாவுடைய கல்யாணம் முடிஞ்சிருந்தா நானே சிரஞ்சீவி விஷயத்த அண்ணன் கிட்ட சொல்லியிருப்பேன். ஐயோ அக்கா, ஏண்டி பதற? மஞ்சுளாவுக்கு அண்ணன் மேல உண்மையான காதல் இருந்தா அவன் போதும்னு தைரியமா வீட்டுல சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டும். அப்படின்னா ஏன் சுப்ரியா கல்யாணம் வரைக்கும் காக்கணும் நித்யா? கல்யாண் நித்யாவின் அருகில் வந்து அமர்ந்தபடி கேட்டான். அதுக்கு காரணம் இருக்குங்க. இந்த சுப்ரியா இருக்காளே, உடம்பு ஃபுல்லா விஷம்.
அவளுக்கு சிரஞ்சீவி மேல ஒரு ஆசை. இப்படி ஒரு சூழல்ல நிலாவும் சிரஞ்சீவியும் காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா பைத்தியம் ஆயிடுவா. அவ்வளவுதான், ராட்சசி மாதிரி ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுவா. ரெண்டு பேரையும் பிரிக்க எந்த சதி வேலையையும் இறங்கி பாப்பா. அதுவே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுடைய பகையோட தீவிரம் குறைஞ்சிடும். நாமளும் ஈஸியா சமாளிச்சிடலாம். நீ சொல்றதும் சரிதான். கடைசியில் கல்யாணம் அவர்கள் வழிக்கே வந்து விட்டான். அந்த 3 பிசாசுங்களும் நம்ம 3 பேரையும் தான் பார்த்துட்டு இருக்குது. ஏதோ உலக மகா சாகசம் செய்ய போறதா அதுங்களுக்கு ஒரு நினைப்பு. நாம ஆசைப்படுறதுதான் அதுங்க செஞ்சிட்டு இருக்குன்னு அதுங்களுக்கே தெரியல பாவம். குறும்பாக கூறிய நித்யா, ஏய் நீ இப்படி முகத்தை சோகமா வச்சிட்டு இருக்காதடி. கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லைன்னு நினைச்சு கல்யாணத்தை நிப்பாட்டாம இருந்துட்டு போதுங்க. முகத்தை சந்தோஷமா வச்சுக்க. அப்பதான் உனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கு, இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு அந்த சனியனுங்களுக்கு தோணும். அக்கா கூறுவது சரிதான் என்று அவளுக்கும் தோன்ற, அதன் பிறகு அவள் குழந்தை கண்மணியை தூக்கி வைத்து கொஞ்சியபடியே மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடிக்க ஆரம்பித்தாள். அதை கண்டு சுப்ரியா, சிந்து, சித்ராவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. பாவண்டி இவ, அந்த ஈஸ்வர் கடைசி நேரத்துல எனக்கு இவளை பிடிக்கல, எனக்கு சுப்ரியாவை தான் பிடிச்சிருக்கு, நான் சுப்ரியாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லும் போது கடற்கரையில எழுப்பின மணல் வீடு மாதிரி அலையில கரைஞ்சு போகும் இவளுடைய சந்தோஷம். அது தெரியாம எவ்வளவு சந்தோஷமா இருக்கா. அதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் கைலாஷ காப்பாத்துனதுக்கு இவளுக்கு கோடி கோடியா கிடைச்சிருக்குமே, அதையும் சேர்த்து சுருட்டிடலாமேன்னு ஈஸ்வர வச்சு ஒரு பிளான் போட்டா சிக்க மாட்டேங்கிறா. இந்த நிரஞ்சன், நித்யா, நிலா 3 பேரையும் பார்க்கும்போது ஆத்திரமா வருது. இதுங்களுக்கு எங்கதான் அப்படி அதிர்ஷ்டம் வச்சு இருக்கோ தெரியல, அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது. சுப்ரியாவின் வார்த்தைகளில் பொறாமையும் வயிற்றெரிச்சலும் போட்டி போட்டது. இதே நேரம் வசந்தி கொலை வழக்கை விசாரிக்கவும் டாக்டர் கைலாஷ் மீது எழுந்த குற்றச்சாட்டை விசாரிக்கவும் கைலாஷுக்கு துணை போகாத ஒரு அதிகாரி வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த காவல்துறை மேலதிகாரி சிரஞ்சீவி IPS-ஐ தமிழ்நாட்டிற்கு வரவழைத்தார். அவனும் வந்து சேர்ந்து விட்டான். வசந்தி கொலை வழக்கு, டாக்டர் கைலாஷ் மீது பொதுமக்களிடமிருந்து எழுந்த புகார் அனைத்தையும் ஒரு ஃபைலாக மாற்றி அதை அவனிடம் கொடுத்ததோடு இதுவரை திரட்டிய ஆதாரங்களையும் சிரஞ்சீவியிடம் ஒப்படைத்தனர். முதல் கட்ட விசாரணைக்காக அவன் முதலில் டாக்டர் கைலாஷின் வீட்டிற்கு தான் வந்தான். விசாரிக்கும் போது அவர் இந்த கொலையை செய்யவில்லை என்றுதான் சிரஞ்சீவிக்கும் தோன்றியது. அவரது பதில்களில் எந்த பதற்றமும் இருக்கவில்லை, தடுமாற்றமும் இருக்கவில்லை. கொலை நடந்த அன்னைக்கு அந்த நேரத்துல நீங்க எங்க இருந்தீங்க என்ற கேள்விக்கு சிறிது கூட பதறாமல், என்னுடைய ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கிற டாக்டர் நிலாவோட நான் மெரினால உட்காந்து பேசிட்டு இருந்தேன். அவர் கூறிய பதிலை கேட்டு அலட்சியமாக சிரித்தான் சிரஞ்சீவி. பொய்யே ஆனாலும் கொஞ்சம் கூட பதற்றமே இல்லாம சொல்றீங்க டாக்டர். நான் சொல்றது பொய்யா இருந்தா தானே நான் பதறணும். நான் இந்த கொலையை செய்யல, அதனால எனக்கு எந்த பயமும் இல்ல. நீங்க இந்த கொலையை செய்யல ஓகே, ஆனா நீங்க இப்ப சொன்னது பொய். நீங்க மெரினால டாக்டர் நிலாவோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கல. அது எப்படி ஆபீசர் நீங்க சொல்ல முடியும்? நானும் நிலாவும் கடற்கரையில உட்கார்ந்து பேசினதுக்கு நானும் நிலாவும் தான் சாட்சி. ஓகே, இத நான் மிஸ் நிலா கிட்டயே விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறேன். சாரி, இன்னைக்கு நீங்க நிலாவை விசாரிக்க போக வேண்டாம். இன்னைக்கு நிலாவுக்கு நிச்சயதார்த்தம். நாங்களும் அங்கதான் கிளம்பிட்டு இருக்கோம். ஓ, இன்னைக்கு அவங்களுக்கு நிச்சயதார்த்தமா? ஆனா விசாரணையெல்லாம் தள்ளி வைக்க முடியாது. இந்த கேஸை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி டிஜிபியோட ஆர்டர். இங்க பாருங்க, எனக்கு உதவி பண்ணாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க லைஃப் பாதிக்கப்படக்கூடாது. கண்டிப்பா பாதிக்கப்படாது என நம்பலாம். அங்கிருந்து கிளம்பி விட்டான் சிரஞ்சீவி. அவன் மனம் ஏனோ வலித்தது. அவள் ஈஸ்வரை உண்மையிலேயே திருமணம் செய்து கொள்ளப் போகிறாளா என்ன? அவன் மனதில் தவிப்பு. அவனது வாகனம் நிலாவின் வீட்டை நோக்கி பாய்ந்தது. பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.